அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா பத்து சென்ட் உள்ள விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. டைமண்ட் வலையில் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா ஊருங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா மல்பெரி போட்டிருக்காங்க, தோப்பு பண்ணிக்கிறாங்க. நம்மளே இந்த பூமி வாங்கி தோப்பு பண்ணுற கடி இருந்தால் தோப்பு பண்ணலாங்க, இல்லை விவசாயம் பண்ணலாங்க, இல்லை கோழி பண்ணை ஓடுறதுக்கு அதுக்கெல்லாம் இந்த பூமி வந்து யூஸ் ஆகுங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு சைடு பார்த்திங்கன்னா பதினாறு அடி தடம், ஜலமூலையில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடி தடம், மொத்தம் ரெண்டு வழித்தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. இந்த ஏரியாவில் நம்மளுக்கு எம்டி லேண்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சது நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே தானுங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப குறைஞ்ச விலை தானுங்க. நேரில் வந்து பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.